பஸ்ல கிடைச்ச கையை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
அந்த கையும் பாடியும் வச்சு பார்க்கும்போது ஒரு 30-35 வயசு ஆள் மாதிரி தெரியுது sir.
He is definitely not mentally stable. We are dealing with a
Sir. இந்த டீமை சப்போர்ட் பண்ணதுக்கு இங்கே வருகை தந்ததுக்காக பிஎல் தேனப்பன் சார் எல்லாருக்குமே வந்து மிக்க நன்றி. லைக் எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து அந்த கேமராவுக்கு முன்னாடியும் கேமராவுக்கு பின்னாடியும் அந்த கேமரா நெருங்குறதுக்கே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 30 வருஷம் கூட வாழ்க்கையை அர்ப்பணித்து எத்தனையோ ஜாமாவான்கள் வந்து இந்த திரைத்துறையில் இருக்காங்க. லைக் எப்படின்னா அந்த கேமராவுக்கு மட்டும் தான் அந்த பெயின் தெரியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ இந்த டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்து உண்மையிலுமே என்னன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இண்டிபெண்ட்டாக இவ்வளோ விஷயங்கள் ட்ரை பண்ணி இங்கே வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக நிற்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் அண்டு தருண் விஜய் ப்ரோ நல்லா பண்ணியிருக்கீங்க, அப்புறம் ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்களுடைய லைஃப் வந்து மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து ஏங்கி இருக்கிற டேரக்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 40-50 டெக்னீஷியன் லைஃப் இருக்கும். இந்த லைஃப் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மூமெண்ட்லேயே வந்து அடுத்த வெள்ளிக்கிழமையை தாண்டுமான்ற விஷயம் வந்து நிறைய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. அது அந்த ஏன்னா லைக் என்னுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணோம், நிறைய விஷயங்கள் நினச்சேன். ஏன்னா எல்லா சுச்சுவேஷன்லையும் ஹரியுத்ரா சாருக்கு வந்து மிக்க நன்றி. ஏன்னா எங்கள் ஒரு பெரிய வந்து உளவியல் சிக்கலாகவே இங்கே ஒன்று போயிட்டுருக்கு. என் ஹார்ட்லேருந்து பேசுகிறேன், பெரிய உளவியல் சிக்கலாகவே இங்கே போயிட்டுருக்கு. இவ்வளோ மீடியா, ஆன்லைன் மீடியம், இவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற மீடியம்ஸ் எழுதுகிற விஷயங்களை தாண்டி பர்டிகுலராக ஒரு 2 பேர் அவங்கள மட்டுமே வந்து சினிமான்றது வந்து என்னால் வந்து சுத்தமாக ஏற்றுக்கூட முடியல, ஜீர்ணிக்க கூட முடியல என்னால். இப்போது லைக் எப்போனா அவங்க எழுதுனாதான் இந்த படம். என்னுடைய ஃப்ரெண்ட்லாம் எனக்கு கால் பண்ணி கேட்குறான், என்ன மச்சான் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா டாக் போய் நிற்குது, அவங்க ஒன்றும் ரிவ்யூ போடலையே மச்சான் அப்படின்னும் போது பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு படத்தை கொண்டு போயிட்டு பிஆர் பண்ணி ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்குறதே பெரிய விஷயமா இருந்து அவ்வளோ ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வரதுக்கே வந்து இங்கே அவ்வளோ போராட்டமாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு ஆடியன்ஸ் மேலே கொஞ்சம் சின்ன மன வருத்தம் தான். லைக் எப்படின்னா இவ்வளோ மீடியம், இவ்வளோ கேமரா இருக்குது, ஆன்லைன் மீடியம் இருக்குது, டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் இருக்குது, இவ்வளோ பேர் எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக அவங்க 2 பேர் எழுதுறது தான் இந்த படம், இதுதான் சினிமான்றது வந்து என்னால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. ஸோ நீங்கள் வந்து எல்லோரும் ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வாங்க, நீங்கள் படம் பாருங்கள். ஏன்னா அவங்கள கேட்டு நம்ம வீட்டில் அரிசி பருப்பு வாங்கலை, அவங்கள கேட்டு எதுவும் ரேஷன் எதுவுமே வாங்குறது கிடையாது. நம்முடைய ஒப்பீனியனுக்கு தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். சினிமா இந்த மீடியம் வந்து இந்த கிராஃப்ட் வந்து எல்லாருக்குமானது. நீங்கள் வாங்க, நீங்கள் கிரிட்டிக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் பிடிக்குது பிடிக்கல உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்துச்சுன்னா சினிமா வாழும் வளரும்.
எல்லாருக்கும் வணக்கம். மேம், ஒரு சின்ன கரெக்ஷன், கொரில்லா கேரக்டர் இல்லை, அந்த ஒரு பிட்டு மட்டும்தான் கொரில்லா வாக் மாதிரி இருக்கும்.
Thank you ma'am, thank you, thank you. So first of all இங்கே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோடய பேர் தருணவிஜய். குற்றம் புதிது அப்படின்ற இந்த படத்தில் வந்து நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய first debut film and cinema இண்டஸ்ட்ரிக்குள்ளே இதுதான் என்னோடய முதல் படி. ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க press and media and chief guest எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா உங்களோட ப்ரெஷியஸான டைமை ஒதுக்கி இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். Thank you எல்லாருக்கும். அண்டு சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. என்னோடய அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து எனக்கு இதை கூட நின்று சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இன்றைக்கி நான் இங்கே நின்று ஒரு ஹீரோவாக பேசியிருக்க முடியாது. And director Noah Armstrong sir, உங்களுக்கும் ஒரு பெரிய thanks sir. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படமே வந்துட்டு இந்த மாதிரி லைக் ஒரு யூஸ்வலான ஒரு இது இல்லாமல் ஒரு ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு ரோல் கொடுத்து ஒரு கேரக்டர் கொடுத்து நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thank you sir. And குற்றம் புதிது இந்த படம் வந்து லைக் ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் ஆகி அண்டு போக போக வந்து ஒரு பாயிண்டில் வந்து நல்லா பிக்கப் ஆகிட்டு பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எங்கேஜிங்காக இருக்கும். இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸை வந்து எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் then இந்த படத்தில் எனக்கு கொடுத்த கேரக்டர் வந்து கதிரேசன், ஒரு நார்மலான ஒரு ஃபுட் டெலிவரி பாயாக இருப்பேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர் ரொம்ப சட்டிலாக இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டான். பட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இந்த கேரக்டர்லேயே வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார் வந்து இந்த கேரக்டர் பற்றி என்கிட்ட சொல்லும் போது ரொம்ப யோசித்தேன். ஐயோ ஃபஸ்ட்டு படம் என்னடா இது இவ்வளோ சொல்கிறாங்களே, ரொம்ப டிமாண்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கேரக்டர்லேயே வந்துட்டு ஒரு கேரக்டரிஸ்டிக் அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஒரு இன்னோசன்ஸ் இருக்கும், ஒரு அக்ரெசிவ்னஸ் இருக்கும், ஒரு சில இடத்துல பார்க்கும்போது ஒரு டிஸ்டர்பிங்காக இருக்கும். அண்ட் நீங்கள் டீசர் ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி அந்த ஒரு கொரில்லா வாக் இருக்கும். எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு இன்னர் பீஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வச்சுருந்தாங்க அதில். அண்ட் then இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு சின்ன ஒரு ஹியூமர் இருக்கிற மாதிரியும் வந்து பண்ணியிருக்காரு சார். ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு இவ்வளோ கேரக்டரிஸ்டிக் இருக்கிற மாதிரி ஒரு டிமாண்டிங்கான ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப கொஞ்சம் யோசித்தேன், பயமாகவும் இருந்துச்சு. பட் போக போக அது சார் வந்து ஒர்க் ஷாப் பண்ணார், நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம், பேசினோம். அதுக்கப்புறம் லைக் அந்த ப்ராக்டிஸ்னால ஈஸியாக வந்ததுனால ஈஸியாக ஆகிடுச்சு. அண்ட் then எனக்கு ஸ்பாட்லேயே வந்து நான் அதை ஈஸியாக பண்ணிட்டேன். அண்ட் then இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம், பட் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாங்க. ஸோ அதனால் அதுலேயும் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, ஐயோ நிறைய டேக் போய்டுவோமா அப்படின்ட்டு. ஆனால் thank God நல்லபடியாக வந்துடுச்சு, அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஸோ என்னோட 100% இந்த மூவிக்கு நான் கொடுத்துருக்கேன். So thank you. And இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகிறது வந்து ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது. பட் ஆனால் அந்த ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது வந்து இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் தான். ஸோ இதை வந்து உங்கள் படமாக நினச்சி இதை மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னையும் வந்து ஒரு நடிகனாக ஒரு ஹீரோவாக அக்செப்ட் பண்ணி என்னையும் இந்த படத்தையும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.
வணக்கம். நான் பண்ண ஃபர்ஸ்ட் படம் இதுதான், குற்றம் புதிது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ஆகஸ்ட் 29 எல்லோரும் வந்து பாருங்கள். Thanks to producer sir, director sir and Tarun, all the best. Priyadarshan ma'am, Madhusudan sir, Ram sir, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. <laughs> ரொம்ப நர்வஸாக இருக்குது ஆக்சுவலி. நான் ஃபஸ்ட்டெல்லாம் நினைப்பேன், ஆர்டிஸ்ட் ஆனால் நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் லைஃப் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ ஃபுல்லாக பயம் மட்டும்தான் இருக்குது எனக்கு. படம் ஆடிஷன் போனால் பயமாக இருக்குது, ரிலீஸ் ஆகும்போது பயமாக இருக்குது, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பயமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஆறுதலாக இருக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா மக்கள் நீங்கள் மட்டும்தான். ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாத எனக்கு இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க. இதே மாதிரி எப்போவுமே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you.